என் தங்கப்பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த தேதியில் மிக பெரிய கண்டம் ஒன்று வரப்போகின்றது. என்ன நடக்கப் போகிறது என்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை தவிர்த்து விடாதே. நான் சொன்ன இந்த தேதி, அதாவது நாளைய விடியலில் இந்த விஷயம் உன் வீட்டில் நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதை நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பொதுவாகவே சில விஷயங்கள் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் அது உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது சில நாட்களாகவே சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் இருந்து, நான் படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் வழி இல்லையா, தெய்வம் நீ இருக்கிறாயா இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் எந்த ஒரு நல்லதையும் நடத்துவதில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருப்பதை நான் என்னவென்று கண்டு கொண்டேன். இத்தனை நாளுமே உன்னுடைய புலப்பத்தை நான் கேட்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாயா? என் குழந்தையே, எதையுமே புலம்பாமல் நீ சாதித்திருப்பாயானால் அம்மா உனக்கு துணையாக நின்றிருப்பேன். எதற்கெடுத்தாலும் பதறுவதும் எதற்கெடுத்தாலும் புலம்பி தள்ளுவதும் இதை நாம் எப்படி செய்து முடிக்கப் போகிறோமோ என்று சொல்லி நீ கண்ணீர் வடிப்பதுமாக இருந்து கொண்டிருந்தால் அம்மா சற்று யோசிக்கத்தானே வேண்டும். அம்மா சில விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று யோசிக்கத்தானே வேண்டும். அதனால்தான் எந்த ஒரு விஷயங்களும் சில சூழ்நிலைகளில் உன்னை வந்து சேராமல் போய்விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நாளைய விடியலில் ஒரு கண்டம் வரப்போகிறது என்றால் அம்மா நீ என்ன செய்ய போகிறாய்? எனக்கு கண்டம் வரப்போகிறது, பிரச்சனை வரப்போகிறது, நீ இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? என்னை காப்பது யார், எனக்காக இருப்பது யார் என்று கேட்கின்ற என் குழந்தையே, உனக்கான பதிலைத்தான் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். மேலும் மேலும் எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் சற்று என்னவென்று யோசிக்க தொடங்கு. வராகி எதனால் இந்த விஷயங்களை எல்லாம் இப்படி உன் வாழ்க்கையில் நடத்துகிறாள்?
இந்த வராகி எதற்காக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்கிறாள்? நான் எதற்காக உன்னை தேடி வருகின்ற கஷ்டங்களை பற்றி உன்னிடத்தில் பேசுகிறேன்? ஒரு கண்டம் வருகிறது என்று நான் சொல்கிறேனானால் நிச்சயமாக அதற்கு என்ன காரணம்? இவள் தெய்வம் அல்லவா? இது போன்று நம்மிடத்தில் சொல்கிறாள் என்றால் அதனை நாம் சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டுமே என்று நினைத்து நீ கேட்பாயானால் நிச்சயமாக உனக்கு நான் சொல்வது எல்லாம் என்னவென்று புரியும். உனக்காக உன்னை தேடி வந்து நான் கொடுப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு புரியும். இதையெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலுமே என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது எதையுமே நீ தெளிவாக யோசிக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பங்களையும் என் குழந்தை விட்டு விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு அற்புதங்களையும் ஒவ்வொரு விதமாக காண்பித்து கொடுக்கும். சில மனிதர்களை எல்லாம் உனக்கு வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கச் சொல்லும். வாழ்க்கை இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையுமே உனக்கு சொல்லும் பொழுது இதனை சற்று நீ சரியாக கவனிக்க வேண்டும். என் குழந்தையே, என்ன குறை ஒருவரிடத்தில் இருந்தாலும் அந்த குறையை அவர்களிடத்தில் நேரடியாக சொல்ல வேண்டுமே தவிர மற்றவர்களிடத்தில் அதை பற்றி பேசிக்கொண்டிருப்பது நியாயமான விஷயமே கிடையாது. அது நல்லதும் கிடையாது. அதனால் இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த வாழ்க்கையில் நமக்கான சில விஷயங்கள், நம்மோடு இருப்பவர்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் தெரியுமா? என் குழந்தையே, அன்பானவராகவும் அழகானவராகவும் வாழ்க்கையில் ஆடம்பரம் இல்லாதவராகவும் தன்னை தாய் போல பார்த்து கொள்பவராகவும் ஆழமாக தன்னை நேசிக்கின்றவரும் அவருக்கென்ற ஆசைகள் இல்லாமல் என்னுடைய ஆசைகளையே அவர்களினுடைய ஆசையாக தூக்கி சுமப்பவரும் அவர்களின் உலகமாகவே தன்னை நினைப்பவராகவும் தன்னுடைய வழிகளை எல்லாம் புரிந்து கொள்பவராகவும் தன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுப்பவராகவும் தன்னுடைய சந்தோஷத்திற்காக உழைப்பவராகவும் தனக்காகவே பிறந்த ஒருவராகவும் அவர்கள் இருக்க வேண்டும். அப்படி ஒருவர் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கண்டமே நீ நினைக்கின்ற இப்படிப்பட்ட ஒருவரால் தான் வரப்போகின்றது.
அம்மா சொல்வது புரியவில்லையா? முழுமையாக கேள், நிச்சயமாக புரியும். நான் எதை சொல்கிறேன், எதை உனக்கு நடத்த முயற்சி செய்கிறேன் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு எதற்காகவும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அந்த நொடியில் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்தவோ வேதனையோ பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு உண்மைகளை நல்லபடியாக சொல்லிக் கொடுத்து விட்டால் அது போதும். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக கொண்டு வந்து சேர்த்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உறுதியாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களை நமக்கு கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒரு சில அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? இவைதான் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். இவைதான் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? இந்த தாயினுடைய அன்பு உனக்கு நிறைவாக நிறைந்து விட்டதல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை வருந்தி நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது. உன்னை சூழ்ந்து வந்த எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். உனக்கு வரக்கூடிய இந்த கண்டமானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவில் சோதனைகளை கொடுத்தவருக்கு வரப்போகிறது. இந்த கண்டத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியவர் அந்த கந்த பெருமான். நாளைய விடியல் என்பது சஷ்டியினுடைய விடியல் என்பதனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் இவர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தும். உன்னை ஆட்டி படைத்தவர்களையும் உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களையும் உனக்கு துன்பங்களை கொடுத்து வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தியவர்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுக்கும்படியான அவர்களுக்கான தண்டனைகளை கொடுக்க நிச்சயமாக இந்த கந்தன் வருகின்றார்.
கண்டம் என்பது உனக்கானது அல்ல, உன் எதிரிகளுக்கானது. அதிலும் குறிப்பாக நாளை வருவதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாளைய விடியல் சஷ்டியினுடைய விடியல். சஷ்டியினுடைய விடியலானது உனக்கு செவ்வாய்க்கிழமையில் வருகின்றது. கந்தனுக்கு உகந்த நாளில் கந்தனுக்கு உகந்த திதியும் கூடி வருகின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். அதில் முதலாவது விஷயம், உன்னை ஆட்டி படைத்தவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய பேரிடியாக ஒரு விஷயம் வந்து விழப்போகிறது. உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கும் உன்னை சோதனைக்கு ஆளாக்கியவர்களுக்கும் நிச்சயமாக மிக பெரிய கஷ்டம் ஒன்று வரப்போகின்றது. உன்னை துன்பப்படுத்தியதும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததும் இவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்ததல்லவா? அதனால் நாளைய தினம் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு மத்தியில் நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் இவர்களுக்கு மத்தியில் நீ எதையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. சரியான நேரத்தில் தெய்வம் இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க நினைக்கும் பொழுது நீ இவர்களை மன்னித்து விடு என்று ஒருபோதும் தெய்வத்திடம் கேட்டு விடாதே. தெய்வத்திற்கு தெரியும் யாருக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று, யாரை எப்பொழுது எப்படி நடத்த வேண்டும் என்று தெய்வத்திற்கு தெரியும். நீ சொல்லித்தான் அவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறார்கள் என்பது கிடையாது. நீ சொல்லித்தான் அவர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரிகிறது என்பது கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை தெய்வங்களின் கைகளில் நீ ஒப்படைத்து விட்ட பிறகு அவர்கள் எந்த நேரத்தில் எதை கொடுக்கிறார்களோ அதை நீ சரியாக உனக்கானதாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும். அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். நாளைய தினம் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த தீமை ஒன்று உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேறப் போகின்றது. உனக்கு நன்மைகளை நடத்தவும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லவும் வருகிறார்கள் என்பதனை புரிந்து கொள். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாதே. கந்தன் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டால் ஒருபோதும் அதிலிருந்து பின் வாங்குவது கிடையாது. அப்பன் முருகன் நினைத்த காரியத்தை நினைத்தபடி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இதையெல்லாம் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று சொல்லி இந்த மனிதர்கள் தனக்கு நடந்த நல்ல விஷயங்களை கூட எதனால் நடந்தது என்று உன்னிடத்தில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படியா? என் குழந்தை சந்தோஷமாக இருந்தால் அதைவிட மகிழ்ச்சி எனக்கு வேறென்ன இருக்கின்றது? அதனால் என் பிள்ளைக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ, என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த விஷயம் மாற்றத்தை கொடுக்குமோ அதை நான் தேடி தேடி என் குழந்தையின் கைகளில் ஒப்படைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல சந்தோஷத்தை வேறு யாருக்கும் கொடுத்ததில்லை. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும். அம்மா சொன்னது போல நாளைய விடியல் கந்தன் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நடத்தக்கூடிய விடியல். செவ்வாய் கிழமையில் கந்தனை மனதார வணங்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் என்றென்றும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கான உண்மைகளை கந்தன் கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நடத்திடுவார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம்தான். இனி என்னாலும் உன் வாழ்க்கையின் தெய்வத்தின் ஆதிக்கம்தான். நிச்சயமாக நீ நினைத்ததை விட சரியான வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லா நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். முன்னின்று ஒரு வெற்றியை நான் உனக்கே உரித்தானதாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனால்தான் அம்மா ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொருவரை பற்றியும் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். ஒரு மிகப்பெரிய கண்டம் உன் எதிரிக்கு வந்து உன்னுடைய வீட்டில் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நேரத்தை நீ சரியாக உணர்ந்து விட்டால் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் இல்லை. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.